வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் குபேந்திரன் பேசுகிறேன். இந்த பதிவு வந்து மிக மிக ஒரு அற்புதமான பதிவுங்க. ஏன்னா இது வந்து எல்லாருக்கும் அந்த பதிவு நீங்கள் முழுமையாக கேட்டதுக்கு அப்புறமா இதை கண்டிப்பாக நீங்கள் வந்து பயனடைவீங்க, சரிங்களா? இப்போ நம்ம ஒவ்வொரு மனிதனுக்கும் முக்கியமான விஷயமா இப்போ படுறது என்னங்க? குடும்பம், வேலை, எல்லாம் தொழில். இது இருந்ததுனா தான் நம்ம வந்து ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியும், சரிங்களா? இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் அந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, அஷ்டம குரு, இல்லை சனி தசை, இதேமாதிரி ஆகாத தசைங்கள்லாம் நிறைய நடந்து நிறைய கஷ்டப்பட்டுன்னு இருப்பாங்க. இப்போ இந்த கிரக காரகத்துவத்தை மீறி நம்ம பஞ்சபூத தத்துவம்னு ஒன்று இருக்குங்க. பஞ்சபூத தத்துவத்தை பிடிச்சோம்னா கண்டிப்பாக நம்முடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு இருக்குதுங்க. அதனால தான் இப்போ நான் சொல்கிறது பார்த்திங்கன்னா லக்ன அடிப்படையில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். லக்ன அடிப்படையிலையும் பஞ்சபூதத்தினுடைய கொள்கையும் இதில் வந்து வந்துடும், சரிங்களா? அதாவது இப்போ மேஷம் முதல் மீனம் வரைக்கும் இருக்கிற 12 லக்னத்தார்களுக்கு வந்து உங்களுடைய பஞ்சபூதத்தை அடிப்படையில் தொழில், குடும்பம், வேலை இது எப்படி வந்து உங்களுக்கு வந்து விருத்தி அடை செய்கிறது, அதில் இருக்கிற தொழிலில் இருக்கிற தடை, வேலை இருக்கிற தடையெல்லாம் நீங்கிறதுன்றதை வந்து இப்போ நான் முழுமையாக உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? அதாவது முதல்ல நம்ம எடுத்துக்கிறது வந்து மேஷ லக்கணத்தை எடுத்துங்க. மேஷ லக்கணத்துக்கு குடும்பஸ்தானம் நிலராசி, அதாவது ரிஷபம் வந்துடுங்க. ஆறாம் இடம் கன்னி வந்து அதுவும் நிலராசி தான். 10ஆம் இடம் தொழில், அதுவும் வந்து நிலராசி, மகர ராசி. அப்போ என்ன பண்ணணும், இந்த மூணையும் இணைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பஞ்சபூத தத்துவத்தில் நமக்கு காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரநாதர் கோயிலுக்கு, அதாவது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் என்னைக்கு போகணும் நீங்கன்னா சனிக்கிழமை போகணும். அதாவது உங்களுக்கு 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம் இல்லையா, அதனால் சனிக்கிழமை தான் நீங்கள் காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு, அதாவது அதுக்கு முதல் நாள் வெள்ளிக்கிழமை நைட்டு போயிட்டு அங்கே தங்கிடுங்க. அங்கே காஞ்சிபுரத்தில் தங்கிட்டு காலையில் எழுந்ததும் சிவன் அம்பாலாம் தரிசனம் பண்ணிட்டு தீபம்லாம் ஏற்றிட்டு நல்லா மனசார பிரார்த்தனை பண்ணிவிட்டு உடனே அங்கேருந்து என்ன பண்ணணும், நேராக நீங்கள் அடுத்து செல்ல வேண்டிய இடம் பார்த்திங்கன்னா சிதம்பரம் தான். ஏன்னா அது வந்து ஆகாய தத்துவத்தை குறிக்கிற இடம். இந்த பஞ்சபூதங்கள் எல்லாமே கடைசியில் எங்கே போய் ஒடுங்கும், ஆகாயத்தில் தான் போய் ஒடுங்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், காஞ்சிபுரம் தரிசனத்தை முடிச்சுட்டு நேரடியாக சிதம்பரம் வந்து நடராஜர் சன்னதிக்கு போயிட்டு அங்கே போய் நடராஜரை தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே ஒரு அரை நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அவங்க போகிறதுக்கு உங்களுக்கு காஞ்சிபுரத்துலேருந்து போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும், மதியம் சாயந்தரம் ஆகிடும். அங்கே தரிசனம் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் கிளம்பி வந்துடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து 3 மாதத்துக்கு ஒரு முறை வாய்ப்பு கிடைச்சா செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய உயர்வுக்கு போவீங்க. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா கிரக காரத்துவத்தெல்லாம் மீறி பஞ்சபூத தத்துவத்தில் அந்த பரிகாரத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக நமக்கு வந்து உடம்புல வந்து அந்த நிலராசியும் ஆகாய தத்துவமும் நமக்கு வந்து தொடர்பு ஏற்பட்டுடுங்க. இங்கே வந்து ஏகாம்பரேஸ்வரரை முடிச்சுட்டு அங்கே நீங்கள் சிதம்பரம் போயிட்டு நடராஜரை தரிசனம் பண்ணிங்கன்னா சரிங்களா. அதுக்கு அடுத்தது ரிஷபராசி, சாரி ரிஷப லக்னம். அப்போ நான் சொல்கிறது எல்லாமே லக்னத்துக்கு தான் சொல்கிறேன், ஞாபகம் வச்சுங்க, ராசிக்கு சொல்லலை. அந்த லக்னத்தார்களுக்கு தான் அந்த இது. நீங்கள் உங்கள் லக்னம் மட்டும் சரியான லக்னமான சரி பண்ணிக்கோங்க, அதான் ரொம்ப முக்கியம். லக்னம் தப்பாக இருந்து நாங்கள் இந்த செய்கிற பரிகாரம் செஞ்சோன்னா எடுபடாது, அதையும் சொல்லிட்டேன் உங்களுக்கு சரிங்களா. லக்னம் வந்து சரியாக இருக்கிறதாங்க தான் இந்த அமைப்பு பொருந்தும். அப்போ என்ன பண்ணணும், ரிஷப லக்னத்துக்காரங்க பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரெண்டாம் இடம் எதுங்க? மிதுனம், அது வந்து காற்று. ஆறாம் இடம் துலாம், அதுவும் காற்று. தொழில் 10ஆம் இடம் கும்பம், அதுவும் காற்று. அப்போ இந்த மூன்றையும் இணைக்கிறது எங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ரீ காளகஸ்தி, காளகஸ்தி தான். ஸோ அது வந்து 10ஆம் இடம் சனி வீடாக வருது. அதனால் என்ன பண்ணுங்க, வெள்ளிக்கிழமை நைட்டு இதே மாதிரி காளகஸ்தியில் தங்கிட்டு சனிக்கிழமை காலையில் காளகஸ்திநாதரையும் அம்பாள் எல்லாரையும் தரிசனம் பண்ணிவிட்டு நேராக அங்கேருந்து என்ன பண்ணுங்க, சிதம்பரம் வந்துடுங்க. சிதம்பரம் வந்துட்டு சிதம்பரம் நடராஜர் தரிசனம் பண்ணணும். தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் இருந்திருக்கணும், எல்லா தடைகளும் நீங்கிடும் சரிங்களா. இதை வந்து 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் கண்டிப்பாக செஞ்சுனாங்க, உறுதியாக உங்களுக்கு வந்து நல்ல யோகமான நிலை ஏற்படும் சரிங்களா. அடுத்தது மிதுன லக்னம். மிதுன லக்னத்தாருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடம் எதுங்க? கடகம், ஜலராசி. ஆறாம் இடம் விருச்சிகம், அதுவும் ஜலராசி. 10ஆம் இடம் வந்து மீனம், அதுவும் வந்து உங்களுக்கு ஜலராசி. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுக்கு நீங்கள் என்னைக்கு போகணும், வியாழக்கிழமை. வியாழக்கிழமை தான் நீங்கள் வந்து அதாவது நம்ம திருவானைக்காவல் திருச்சி இருக்குது இல்லையா, அதனால் நீங்கள் புதன்கிழமை நைட்டு போய் திருவானைக்காவல் இரவில் சிவன் கோயிலில் தங்கிட்டு காலையில் வந்து சிவனி அம்பாளையும் தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேருந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், சிதம்பரம் போய்டுங்க. உங்களுக்கு அங்கேருந்து பக்கம் தான் உங்களுக்கு சரிங்களா. சிதம்பரம் போயிட்டு தரிசனம் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வந்து எல்லா தடையும், குடும்பத்தில் இருக்கிற தொந்தரவு நீங்கும், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்பு நல்லா ஏற்படும், தொழில் தடை இருக்கிறவங்களுக்கு தொழில் தடையும் நிவர்த்தி ஆகும். அடுத்தது பார்த்திங்கன்னா சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கு, சாரி மன்னிக்கணும், கடக லக்னம். அப்போ கடக லக்னம் பார்த்தீங்கன்னா கடக லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் பார்த்தீங்கன்னா சிம்மம் சரிங்களா. அதுக்கு கடகத்துக்கு வந்து ஆறாம் இடம் பார்த்தீங்கன்னா தனுசு, அதுவும் வந்து நெருப்பு ராசி. கடகத்துக்கு 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம் பார்த்தீங்கன்னா மேஷம், அதுவும் நெருப்பு. அப்போ என்ன பண்ணணும் நீங்கள், செவ்வாய்க்கிழமை திருவண்ணாமலை போகணும். அதாவது திங்கக்கிழமை நைட்டு திருவண்ணாமலை தங்கிட்டு செவ்வாய்க்கிழமை காலையில் சிவன் அம்பாளை தரிசனம் பண்ணிவிட்டு திருவண்ணாமலையில் நேராக அங்கேருந்து சிதம்பரம் போயிடுங்க. சிதம்பரம் போயிட்டு இதே மாதிரி தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நம்ம முன்னாடி சொன்ன லக்னத்துக்காரங்களுக்கு பொருந்துற மாதிரி தான் எல்லா அமைப்பும் நல்லபடியாக உங்களுக்கு காரியங்கள்லாம் வெற்றி அடையும். தொடர்ந்து 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் போயிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல பலன் ஏற்படும் சரிங்களா. அடுத்த லக்னம் பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னம். நம்ம சிம்ம லக்னத்துக்கு 5ஆம் இடம் பார்த்தீங்கன்னா அதாவது இப்போ வந்து சிம்ம லக்கணத்துக்கு பார்க்கலாம். சரிங்களா? சிம்ம லக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னா 2, 6, 10 இது எல்லாமே குறிக்கிற இடம் பார்த்திங்கன்னா நிலராசி. அதாவது நிலராசி. அதனால் இவங்க என்ன பண்ணணும், சிம்ம லக்கணத்துக்காரங்க ஏதாவது வியாழக்கிழமை இரவு வந்து காஞ்சிபுரத்தில் வந்து ஏகாம்பரேஸ்வரர் கோயிலில் போயிட்டு இரவு தங்கிட்டு வெள்ளிக்கிழமை காலையில் சிவன் அம்பாளை தரிசனம் பண்ணிவிட்டு நேராக அங்கேருந்து சிதம்பரம் நடராஜரை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய தொழில் தடை, வேலை வாய்ப்பு தடை, குடும்பத்தில் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரியாயிடும். சரிங்களா? இது உறுதியாக 3 மாதத்துக்கு ஒரு முறை நல்லா நம்பிக்கையாக செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து, ஏன்னா கரெக்டாக நீங்கள் உங்களுடைய பஞ்சபூதத்தில் எந்த கர்மஸ்தானத்தில் பிறந்தீங்களோ அதுக்கும் வந்து ஆகாய பூதத்தை வந்து கனெக்ஷன் கொடுத்துட்டுன்னு வச்சிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த நெகட்டிவ் எனர்ஜிலாம் உடம்பு விட்டு வெளியேறிடும். அந்த கிரகங்கள்லாம் நல்லா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா கன்னிய லக்னம். கன்னி லக்னத்துக்கு 2ஆம் இடம் பார்த்திங்கன்னா துலாம். அதுக்கு 6ஆம் இடம் வந்து காற்று ராசியான கும்பம். அதுக்கு 10ஆம் இடம் பார்த்திங்கன்னா காற்று ராசியான மிதுனம். அப்போ இவங்க என்ன பண்ணணும், புதன்கிழமை வந்து காளஹஸ்தி, அதாவது செவ்வாய்க்கிழமை இரவு தங்கி புதன்கிழமை காளஹஸ்தி போயிட்டு காளஹஸ்திநாதரை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே நேராக சிதம்பரம் போயிட்டு அங்கே சிவனம்பாளை தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய தடைகள்லாம் முழுமையாக நிவர்த்தி ஆகிடும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து துலா லக்னம். துலா லக்னத்துக்காரங்களுக்கு 2ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம் 3 ஜலராசி தான் வரும். அதாவது விருச்சகம், மீனம், கடகம். அதனால் இவங்க என்ன பண்ணணும், துலா லக்னத்துக்காரங்க ஞாயிற்றுக்கிழமை இரவு திருச்சி பக்கத்தில் திருவானைக்காவல் போயிட்டு சிவன் கோயிலில் தங்கிட்டு திங்கக்கிழமை காலையில் சிவன் அம்பாளை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே சிதம்பரம் போயிட்டு சிவனி அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய தொழில், குடும்பம், வேலை வாய்ப்பு எல்லாத்துல இருக்கிற தடைலாம் நீங்கி நல்ல அமைப்பை ஏற்பட்டுடும். இதை வந்து தொடர்ந்து நீங்கள் வந்து 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி கண்டிப்பாக செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எப்படிப்பட்ட ஜாதக தோஷமும் நிவர்த்தி ஆகுங்க இதை செஞ்சு வந்தீங்கன்னா. சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிற லக்னம் பார்த்திங்கன்னா விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்துக்கு 2ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம் மூணுமே வந்து நெருப்பு ராசி வரும் இல்லையா? அதனால் நெருப்பு ராசி வரும். அதனால் இவங்க என்ன பண்ணணும், விருச்சிக லக்னத்துக்கு திங்கக்கிழமை இரவு திருவண்ணாமலை சென்று இரவு தங்கிட்டு செவ்வாய்க்கிழமை அண்ணாமலையாரும் உண்ணாமலை தாயாரும் வணங்கிட்டு அப்படியே நேராக சிதம்பரம் போயிட்டு தில்லை நடராஜரையும் தரிசனம் பண்ணுங்க. தரிசனம் பண்ணிட்டு வந்தால் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை, வேலை வாய்ப்புகளை பிரச்சனை, தொழில் தடை எல்லாம் நிவர்த்தியாகி நல்லபடியாக இருக்கும். இது அதாவது வந்து 90 நாள், அதாவது 3 மாதத்துக்கு ஒரு முறை இதை தொடர்ந்து செஞ்சுன்னு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா வரும். உங்களுக்கே அதுக்கப்புறம் நீங்கள் முன்னேற்றம் அடைய அடைய சாமியை பார்க்கறதுக்கான ஆர்வம் உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? இதை செஞ்சு பாருங்கள். சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா தனுசு லக்னம். தனுசு லக்னத்துக்கு 2ஆம் இடம் மகரம். சரிங்களா? 6ஆம் இடம் ரிஷபம், 10ஆம் இடம் வந்து கன்னி. அப்போ இவங்களுக்கு வந்து நிலராசி வருதுங்க இல்லைங்களா? அதனால் இவங்க என்ன பண்ணணும், புதன்கிழமை நைட்டு காஞ்சிபுரம் போய் இரவு தங்கிட்டு வியாழக்கிழமை காலையில் காஞ்சி ஏகாம்பரேஸ்வரரை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே சிதம்பரம் போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் தடை, குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை, வேலை வாய்ப்பு எல்லாமே நிவர்த்தி ஆகிடும். இதை நீங்கள் செஞ்சிங்க, சரிங்களா? அதுக்கு அடுத்தது மகர லக்னத்துக்காரங்க. மகர லக்னத்துக்கு 2ஆம் இடம் பார்த்திங்கன்னா குடும்பஸ்தானம் வந்து காற்று ராசி. அதுக்கு 6ஆம் இடமும் காற்று ராசி, 10ஆம் இடமும் துலாம் வந்து காற்று ராசி. அப்போ என்ன பண்ணணும், இவங்க வெள்ளிக்கிழமை இரவு காளஹஸ்தியில் தங்கிட்டு சனிக்கிழமை காலையில் சிவன அம்பாளை தரிசனம் பண்ணிவிட்டு நேராக சிதம்பரம் போய் தில்லை நடராஜர் ஆகாய தத்துவம் அங்கே போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கான எல்லா தடையும் நிவர்த்தி ஆகிடும். குடும்ப தடை, வேலை வாய்ப்பு தடை, தொழில் தடையெல்லாம் நிவர்த்தி ஆகிடும். உங்களுடைய பஞ்சபூதம் வந்து நல்லா உடம்புல வந்து சரியாக பொரிஞ்சிடும், சரிங்களா? அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா கும்பலக்கணம். கும்பலக்கணத்துக்காரங்க அவங்களுக்கு 2ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம்லாம் ஜலராசியில் வரும். அதனால் இவங்க என்ன பண்ணணும், வெள்ளிக்கிழமை இரவு திருவானைக்காவல் போயிட்டு இரவு தங்கிட்டு காலைல சிவனம்பாள் தரிசனம் பண்ணிவிட்டு நேராக சிதம்பரம் போயிட்டு தில்லை நடராஜர சுவாமியும் அம்பாளையும் தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு குடும்ப தடை, வேலை வாய்ப்பு தடை, தொழில் தடை உறுதியாக நிவர்த்தி ஆகிடும், சரிங்களா? தொடர்ந்து செய்யுங்க, கண்டிப்பாக நல்லா பலன் கொடுக்கும். அடுத்து கடைசி லக்கணம் பார்த்தீங்கன்னா மீன லக்கணம். மீன லக்கணத்துக்குரியவங்களுக்கு 2, 6, 10 இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நெருப்பு ராசி. அப்போ இவங்க என்ன பண்ணணும், புதன்கிழமை இரவு திருவண்ணாமலை போயிட்டு இரவு தங்கிட்டு வியாழக்கிழமை காலையில் சிவனம்பாள் தரிசனம் பண்ணிவிட்டு நேராக அங்கேருந்து சிதம்பரம் போயிட்டு தில்லை நடராஜர் சுவாமி அம்பாளையும் தரிசனம் பண்ணிவிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய 2ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம் நல்லா வலுவாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு வந்து தொழில் வந்து மிக சிறப்பாக அமைஞ்சிடும், சரிங்களா? இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா அனுபவத்தில் சொல்கிற பதிவு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.